பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அங்க ஒரு நிகழ்ச்சி, ஒரு நினைவேந்தல் மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அதுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் போறாரு. அவர் போயிட்டு அங்க ஒரு வீரவசனம் மாதிரி அங்க இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்றாரு, விரைவில் ஒரு நாள்ல காஷ்மீர் பாகிஸ்தானோட இணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது என்ன ஆகுதுன்னா, காஷ்மீர் சட்டப்பேரவையில காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா பேசுறாரு. இந்த மாதிரி பாகிஸ்தான் முதல்வர், பாகிஸ்தான் பிரதமர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, முதல்ல அவங்க நாட்டுல எதையாவது ஒண்ணுத்த வந்து நிலைநிறுத்த பத்தி பண்ண சொல்லுங்க, அங்க அவங்க நாட்டிலும் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை முதல்ல சரி பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலாக அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
காஷ்மீர் என்பது நம்ம நாட்டினுடைய ஒருங்கிணைந்த ஒரு பகுதி. நாம சொல்லும் போதே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அப்படிதான் சொல்லுவோம். அந்த வெள்ளி பனிமலை, இமயமலை இருக்கக்கூடிய இமயமலை போர்த்தப்பட்ட பகுதி. மண்ணும் இமயமலை எங்கள் மலையன் பாரதியார் பாடுறார் இல்லைங்களா? இந்த நாட்டுல வாழக்கூடிய ஒவ்வொரு கவிஞர் இதுல புறநானூற்றுல வருகிறது, வடாது பனிபடர் நெடுவரை அப்படின்னு போட்டு இமயமலை பற்றி குறிப்பு புறநானூற்றுல இருக்கிறது, அகநானூற்றுல இருக்கிறது, பல பழந்தமிழ் நூல்கள் இருக்கு. அந்த நாட்டுடைய எல்லைகளாக இமயமலை, காஷ்மீர் நாட்டுடைய எல்லை, இது எல்லா இதுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல இந்த பாகிஸ்தான் என்று சொல்றோம், PAK, பாக், அது வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம். 1939ஆம் ஆண்டு 37ஆம் ஆண்டு ஒரு அப்பதான் ஃபர்ஸ்ட் ப்ரொபோசல் கொடுக்குறோம். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பிரிந்து போய் ஒரு புதுசா ஒரு தேசத்தை உருவாக்க போறோம். அந்த தேசத்துக்கு பேர் பாகிஸ்தான். அதுல P stand for Punjab, A for Afghanistan, K for Kashmir. அப்ப பஞ்சாப் என்கின்ற மாகாணத்தை வெட்டி பிளந்து அதனுடைய மேற்கு பகுதியில் ஒரு பெரும்பான்மையான பகுதியை பிரிச்சு பாகிஸ்தான்ல வந்தாச்சு பஞ்சாப். ஆப்கானிஸ்தான் வரல, தனியாட தான் இருக்கு.
வரல.
இவனும் முஸ்லீம் தான், அவனும் முஸ்லீம் தான், சேரல. காஷ்மீர்ல ஒரு பகுதி அதுவும் சேரல. நேருவுடைய ஒரு கோழைத்தனத்தின் காரணமாக அது அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது படையெடுத்து வந்து ஒரு பகுதியை கைப்பற்றி விட்டு இவர் கையாலாகாம கையை பிசைஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கு அது அப்படி போயிட்டு இருக்கு. அதனால அவர்கள் பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய காஷ்மீரும் நம்முடைய காஷ்மீர் தான். வரலாற்று ரீதியாக, புராண ரீதியாக எல்லாம் நமக்கு தான் சொந்தம். இதுல நீ கவனிக்கிறது என்னன்னா, இந்த இப்படி பாகிஸ்தான் பேசக்கூடிய அதே சமயத்துல ஆஃப்டர் this இந்த புதிய ஒப்பந்தம் இன்னும் வர ஆரம்பிக்கல, ஒரு இன்டரீம் அக்ரிமெண்ட் தான் வந்திருக்கிறது. அது வரும்போதே நம்முடைய இது நாள் வரை பாகிஸ்தான் பிடித்திருந்த காஷ்மீரை வந்து பாகிஸ்தானோடு சேர்த்து காண்பித்து இந்தியா வந்து அந்த இழந்த பாதி காஷ்மீர் மட்டும்தான் இருக்கும். அப்படி இது வரைக்கும் மேப்ல காண்பித்த யுஎஸ்ஏ இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்முடைய அவனுடைய மேப்ல வந்து முழு காஷ்மீர் நம்முடைய இதாக சேர்த்து காண்பித்திருக்கிறார்கள். அப்பப்போ விளையாடுவாங்க, மாத்தி மாத்தி காமிச்சிட்டு இருப்பாங்க.
அப்ப அமெரிக்கா ஒத்துக்கொண்டிருக்கிறது. யார் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் காஷ்மீர் நம்முடைய, it's an integral part. அதற்காக உயிர் கூடு எத்தனை பேர் உயிர் கொடுத்திருக்காங்க. ஷியாம் பிரசாத் முகர்ஜி ஜனசங்க முக்கியமான தலைவர். மோடி அவர்களே வந்து ஏகதா யாத்திரை அங்கே அதுக்கான போனார் இல்லைங்களா? PV Narasimha Rao இருந்தப்போ ஒரு சுவையான சம்பவம் ஏற்கனவே நான் சிடிவில சொல்லியிருக்கேன். ஆனா வாசகர்களுக்காக திருப்பி நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அவர் வந்து போய் எதிர்கட்சி தலைவராக வாஜ்பாய் இருந்தார். ஐநா சபையில பேசுறதுக்கு அவர் அனுப்புறார். அவர் போன உடனே ஐநா சபை கூடின உடனே உடனே இந்த இவன் என்ன பண்ணுவான் பாகிஸ்தான்காரன், எப்ப பார்த்தாலும் என்னம்னா காஷ்மீர் பிரச்சனை சொல்லணும். எப்படி தமிழ்நாட்டுல இருந்து எதுக்கெடுத்தாலும் திராவிடம் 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 பேசுறானோ அதே போல காஷ்மீரம் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்லாம அவனால தூங்கவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் is failed nation. அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களை திசை திருப்புவதற்கு இங்க பார் காஷ்மீர் நம்ம பிடிக்க போறோம், காஷ்மீர் இதான் சொல்லிட்டு இருக்கணும். உள்நாட்டிலே அதான் பேச்சு, ஐநா யூஎன் கவுன்சில் அதான் பேச்சு. அப்ப அங்க போனோடனே காஷ்மீர் காஷ்மீர் அப்படின்னு சொல்லி காஷ்மீர் எங்களுடைய பாகிஸ்தானுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, அதை ஆக்கிரமித்து இவங்க பிடிச்சிருக்காங்க, நாம போய் ஐநா சபையில பேசுறோம். உடனே அவர் பேசி முடிச்சு உட்காந்துட்டார். வாஜ்பாய் வந்து நான் இதுக்கு பதில் கொடுக்க விரும்புறேன், பேசுங்க சொல்லுங்க. அப்ப வாஜ்பாய் சொல்றாரு, நான் இவனுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பழைய காலத்து கதை ஒண்ண சொல்லி முடிச்சுட்டு பதில் சொல்றேன், சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படிதான் நம்ம சபாநாயகர் பார்த்து அப்படின்னு கேட்பாங்க, அத்தியக்ஷ ஜி சொல்லாம ப்ரொசீட் அப்படிம்பாங்க. காஷ்மீர் என்கின்ற பெயர் வர காரணமே காசியப முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட பூமி காஷ்மீர். அதனால காஷ்மீர்னு பேர் வந்தது. அந்த காசியப முனிவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் காஷ்மீர்ல வந்து காட்டு வழியா நடந்து போகும்போது ஒரு அழகான ஆறு வருது. அந்த ஆத்துல இறங்கி நீராடி கடவுளை வழிபடலாம் சொல்லிட்டு இறங்கி தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சு நீராட போறாரு. அப்ப ஒரு பாகிஸ்தான்காரன் ஓடி வந்து இந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு ஓடி போறான். உடனே ஐயோ திருட திருட ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு போறான் பாகிஸ்தான்காரன் அப்படின்னு கத்துறாரு. யாரு? காசியப முனிவர் அப்படின்னு இவர் வாஜ்பாய் பேசிட்டு இருக்கும்போது அந்த பாகிஸ்தான் பிரதிநிதி எழுந்துச்சு கத்துறான், பொய் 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 பொய். உடனே வாஜ்பாய் என்னப்பா பொய், என்ன பொய்? கஷ்யப முனிவர் வாழ்ந்த போது பாகிஸ்தான் என்கின்ற நாடே இல்ல. சரி உட்காருங்க. வாஜ்பாய் சொன்னார், இனிமேல் நான் பேசுறதுக்கு வேண்டிய அடுத்த பேச்சே இல்லை, ஏன்னா அவர் பேசி முடிச்சிட்டார், அவ்வளவுதான். அதனால கஷ்யப முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட பூமி காஷ்மீர். அந்த காஷ்மீருக்கு போது பாகிஸ்தான் நாடே இல்லை. அப்ப யாருக்கு சொந்தம்? ஐநா சபையில அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வச்சுட்டார். சரஸ்வதிக்கு ஒரு பாட்டு இருக்கு, ஸ்லோகம் இருக்கு, சம்ஸ்கிருத ஸ்லோகம். அது என்ன வரும்னா, காஷ்மீர புறவாசினி, சரஸ்வதியுடைய பீடம். காஷ்மீருக்கு இன்னொரு பேர்னா சாரதா பீடம். சாரதானா சரஸ்வதி.
இப்ப நம்ம தமிழ்ல எழுதுறோம் இல்லையா தமிழ் எழுத்து, அதே போல காஷ்மீர்ல உள்ள எழுத்துக்கு பேர் சாரதா லிபின்னு தான் பேர். சரஸ்வதி வாழக்கூடிய இடம். ஆப்பிளுக்கு பேரு சம்ஸ்கிருதத்துல என்ன பேரு? காஷ்மீர பழம். ஆகவே இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியாகத்தான் காஷ்மீர் அன்றைக்கும் இன்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய துரதிருஷ்டவசமாக அங்கு முஸ்லிம் பெரும்பான்மையாக காரணத்தினால இத்தனை குழப்பம் வந்திருக்கிறது. ஆனால் இப்போது மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். 370 நீக்கப்பட்டு விட்டது. அந்த காஷ்மீர் மக்களும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேசிய நீரோட்டத்தில் கலக்க ஆரம்பித்து விட்டு இருக்கிறார்கள். கூடிய விரைவில் நேருவால் இழந்துபட்ட பிளவுபட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய காஷ்மீரும் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறும். அதற்கான நாள் வந்து கொண்டிருக்கின்றது, நம்புவோம்.